வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து பணிகளுக்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி எட்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. பல்வேறு பணிகள் தொடர்பாக நிறைய வினாக்கள் வந்திருக்கிறது. வாழை தொடர்பான காற்று தொடர் காற்று குறித்த முன்னறிவிப்பு தேவை. கோழி பண்ணை மற்றும் இதர பணிகளுக்கு வெப்பம் எப்படி இருக்கும், அப்புறம் தர்பூசணி உள்ளிட்ட இப்பழ பயிர்களுக்கும் மலர் சாகுபடிக்கும் வெயில் மழை பாதிப்பை ஏற்படுத்துமா, அதே போல மழையை எதிர்நோய் நோக்கி இருப்பவர்கள் கொண்டாட்டத்தில் இருந்தாலும் கொத்தமல்லி மற்றும் வெங்காயம் பல்வேறு அறுவடை பணிகள் திடீரென்று ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது அவர்களுக்கு. அனைத்து விவசாயிகளுக்கும் புரிதலுக்காகவும் முன் எச்சரிக்கைக்காகவும் இந்த அறிக்கையை பதிவு செய்கிறேன். புரிதல் என்பது அச்சப்படாமல் இருப்பதற்காக, புரிந்துணர்ந்து தெளிந்தறிந்து இருப்பதற்காகவும், மழைப்பொழிவு சில இடங்களிலே வலுவாக இருக்கும், இடி மின்னலுடன் இருக்கும் என்பதை புரிந்துணர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறும் இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்படுவது படுகிறது. அதாவது தென்மேற்கு பருவமழை எப்பொழுதுமே ஆடியில தான் வலுத்திருக்கும். மேட்டூர் கர்நாடக அணையெல்லாம் ஆடியில தான் பெரும்பாலும் ஆகஸ்ட் மாதம் தான் நிரம்பியிருக்கு கடந்த பத்தாண்டு காலமாக. இந்த ஆண்டு நாம் நீண்ட கால வானிலை அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தோம்? ஆடியில் ஆகஸ்டில் மழை இருக்கும், ஆனால் தென்மேற்கு பருவமழை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் கொஞ்சம் குறைவாக இருக்கும், வட மாநிலங்களில் வலுத்திருக்கும். ஆனால் கேரளாவில் சற்று தீவிரம் குறையும் ஆகஸ்டில். ஆனால் வெப்பச்சலன இடிமழை பொழிவு வளிமண்டல சுழற்சி காரணமாக ஆகஸ்டில் இருக்கும். செப்டம்பரில் அதை விட இரண்டாவது வாரம் செப்டம்பரிலிருந்து கூடுதலாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் சரியாக ஆகஸ்ட் முதல் வாரத்திலிருந்தே அமைய போகிறது வளிமண்டல சுழற்சி. பொதுவாக தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று பகுதிக்கு பெரிதாக மழை தராது, ஆனால் அங்கேயும் மழை தரும். எப்பொழுதென்றால் இந்த ஜூன் ஜூலையில் பொழியும். இந்த ஆண்டு ஜூன் ஜூலையில் தென்மேற்கு பருவமழை வலுத்திருந்த காரணத்தினாலே, தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையிலேயே அணைகளை நிரப்பிய காரணத்தினாலே இப்பொழுது அந்த இடத்துல மழை இல்லாமல் இருந்தது. பெரம்பலூர், அரியலூர், பல் ஏன் அனைத்து மாவட்டங்களிலுமே இந்த மழை பொழியாது என்று ஜூன் ஜூலையில் பட்டம் தவறி பொழிய போகிற மழை ஜூன் ஜூலையில் விவசாய பயிர்களுக்கு விதைக்கும் நேரத்தில் ஊட்டமாக இருக்கக்கூடிய மழை இல்லாமல் இப்பொழுது வளர்ந்த பிறகு பொழிய போகிறது. குறுவை சாகுபடிக்கும் பல்வேறு சாகுபடிக்கு ஏற்ற மழையாக இருந்தாலும் பல்வேறு பகுதிகளில் இந்த மழை கொஞ்சம் அதிகமாகவும் கொடுக்கும். மழைப்பொழிவு எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய மழையே இதுவரை பெய்யாத ஆண்டிற்கு சில நாட்கள் மட்டுமே மழை பெய்யக்கூடிய பகுதிகளுக்கும், தென்மேற்கு பருவமழையில் மிக குறைந்த மழை பெய்யக்கூடிய தூத்துக்குடி, ராமநாதபுரம் தெற்கு, விருதுநகர் கிழக்கு இந்த பகுதிகளுக்கும், காற்று பகுதி தாராபுரம், திண்டுக்கல் மாவட்ட பகுதிகள், கரூர் மாவட்ட பகுதிகள் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட மேற்கு பகுதி, திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, இங்கெல்லாம் இந்த சுற்றில மழைப்பொழிவு நன்றாக கிடைக்கப் போகிறது. தென்மேற்கு பருவமழை பின்வாங்கும் பொழுது இந்த வளிமண்டல சுழற்சி உருவாவது இயற்கைதான். ஆனால் அது ஆகஸ்டிலே உருவாகாது. ஆகஸ்டிலே வலுத்த ஆடிக்காற்று இருக்கும். மீ தென்மேற்கு பருவமழை வலுத்து பொழியும். ஆனால் இப்பொழுது தலைகீழ் மாற்றமாக வழக்கத்திற்கு மாறாக வளிமண்டல சுழற்சி வடகிழக்கு பருவமழை காலத்தில் உருவாக வேண்டிய இடத்துல வடகிழக்கு பருவமழை காலத்தில் ஏற்படுத்தக்கூடிய வானிலை அமைப்பை தற்பொழுது ஏற்படுத்த போகிறது. ஆனால் இடிமின்னலுடன் இருக்கும், வெயில் அதிகமாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை எப்பொழுதெல்லாம் தீவிரம் குறைகிறதோ அப்பொழுது இந்த வானிலை அமைப்பை கொடுத்தாலும் தற்பொழுது ஆகஸ்டிலே சூரியனின் குத்துக்கதிர் தமிழ்நாட்டிற்கு வரும். ஏற்கனவே நேற்றைக்கு ஒரு வரைபடம் படித்திருந்தேன், வெளியிட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா புரிந்திருக்கும். தற்பொழுது சூரியனின் குத்துக்கதிர் ஆந்திரா ஒடிசா எல்லையில் இருந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே ஆந்திராவில் இருக்கும். ஆந்திர பிரதேசத்திலையும் கர்நாடகாவிலையும் சூரியன் குத்துக்கதிர் பயணித்துக் கொண்டிருக்கும். ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி தடா பழவேற்காடு உள்ளிட்ட பகுதிகளை தொடும். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சென்னை. இப்படி ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை தமிழ்நாட்டிலே சூரியன் குத்துக்கதிர் விழும். செப்டம்பர் ஒன்றாம் தேதி கன்னியாகுமரி முனையில் விழுந்து பிறகு செப்டம்பர் ரெண்டிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்று வரை நிலநடுக்கோட்டை நோக்கி பயணித்து செப்டம்பர் இருபத்தி ஒன்று நிலநடுக்கோட்டில் விழும். இதனால வெப்பம் அதிகரித்து காணப்படும். திருச்சி, மதுரை ரெண்டு இடத்துல தான் கொஞ்சம் உச்சபட்ச வெயிலாக நூறு டிகிரியை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சி, மதுரை. காரணம், திருச்சிக்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட பகுதி தான் பாலக்காட்டு கணவாய் இருக்கிறது. இந்த கணவாயிலிருந்து மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று தென்மேற்கு பருவமழை இல்லாத காரணத்தினாலே மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் அந்த திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயே வெப்பத்தால் லேசாகி மேலடுக்குக்கு போய்விடும். பிறகு வறண்ட காற்றாக திருச்சிக்கும் மதுரைக்கும் வரும். இடைப்பட்ட மாவட்டம் புதுக்கோட்டை மற்றும் திருச்சி மாவட்டம் மணப்பாறை உள்ளிட்ட பகுதிகள், டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கும் இது கொஞ்சம் வெப்பத்தை கூடுதலாக்கும். இருந்தாலும் மாலை இரவிலே இடிமழை பொழிவை ஏற்படுத்தும் வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கும் தெற்கு வங்கக்கடற் பகுதிக்கும் இடையே தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடலிலே வளிமண்டலத்திலே அமையப் போகிறது. இது காத்திருக்கும், கடலோரம் காத்திருக்கும் இந்த வளிமண்டல சுழற்சி மேற்கிலிருந்து வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மேலடுக்கிலே வரக்கூடிய அந்த நீராவியை குளிர்வித்து கடலோரம், டெல்டா, வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் முதல்ல மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆக ரெண்டாம் தேதி இந்த முதல் மழைப்பொழிவு சற்று தீவிரமாக இருக்கும். அதாவது இருபத்தி ஒன்பதுக்கு மேல் நாளையிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக இடிமழை பொழிவு கொடுத்தாலும் வளிமண்டல சுழற்சி என்பது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தான் உருவாகுது. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி இது மழைப்பொழிவு பரப்பில் கூட்டும். மூன்றாம் தேதி அதை விட கூட்டம். மூன்றாம் தேதி ஆடி பெருக்கு தினத்திலே தூத்துக்குடிக்கும் கிடைக்கும். இரண்டாம் தேதியே தூத்துக்குடி ராமநாதபுரத்துக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உறுதியாக மூன்றாம் தேதி ஆடி பெருக்கு தினத்திலே கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும் உள்ள அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும், அனைத்து உள் மாவட்டங்களுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய ஆகஸ்ட் ரெண்டு, மூன்று, நான்கு என்று படிப்படியாக பரவலாகி ஒரே நாளிலே கன்னியாகுமரி தொடங்கி திருவள்ளூர் வரைக்கும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் மாவட்டத்தில் பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்பில்லை. ஒரு மாவட்டத்தை ஒதுக்கினாலும் அடுத்த நாள் அந்த மாவட்டத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில், ஒரு மாவட்டத்தின் ஒரு பகுதியை ஒதுக்கினாலும் அடுத்த நாள் அந்த மாவட்டத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இந்த வளிமண்டல சுழற்சி அமையும். ஆக கண்டிப்பாக கேரளாவிலும் இந்த நிகழ்வானது வரக்கூடிய ரெண்டு மூன்று தேதிகளிலே வங்கக்கடலில் உருவாகி நான்கு ஐந்து ஆறு தேதிகளிலே குமரி கடற்பகுதியை நெருக்கமாக வந்து பிறகு ஏழு எட்டு ஒன்பது பத்து பன்னிரெண்டு தேதிகளிலே குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர இருக்கிற காரணத்தினாலே அரபிக்கடல் நோக்கி நகரும் பொழுது தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலும் அந்த வளிமண்டல சுழற்சி இருக்கும் என்பதனால நல்லதொரு மழைப்பொழிவை இறுதி கட்டத்தில் ஐந்தாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரை பெரும்பாலான மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக நல்ல மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிற வழக்கத்திற்கு மாறான மாறாக ஒரு வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் கரைக்கு அருகே வழி கடலுக்கு மேலே வளிமண்டலத்தில் ஏற்படுத்தி வெப்பச்சலன இடிமழை பொழிவையும் மா அதாவது மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. பகலில் சற்று வெயில் கூட்டி இருந்தாலும் முற்பகலிலே உங்கள் பணிக்கு எந்தவித பாதிப்பையும் கொடுக்காது. மாலை ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடங்கி இரவிலே நள்ளிரவிலே அதிகாலையிலே கனமழை பொழிவை கொடுக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். ஆக அறுவடை விவசாயிகள், பல்வேறு பணிகளில் திட்டமிட்டிருக்கூடிய விவசாயிகள், இந்த மழை நேரத்தை நீங்கள் அதாவது மழை நேரத்தை அறிந்து அதற்கேற்ற பணிகளை நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ளணும். மழை எப்பொழுது? அதிகாலை கடலோரம் இருக்கும், பெரும்பாலும் உள்ளே இருக்காது. மா மதியத்தில் உள்ளே தொடங்கும், மாலையில் கடலோரம் நெருங்கும். முன்னிரவு நள்ளிரவு அதிகாலையில் கடலோர மாவட்டங்கள் வடகடலோர மாவட்டங்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் தென் மாவட்டங்களில் மதிய மாலை இருக்கும். டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் இரவு இருக்கும். கடலோரம் வடவுள் மாவட்டம் மற்றும் இரவில் இருக்கும். கடல் ஓரம் பெரும்பாலும் நள்ளிரவு அதிகாலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் பெரும்பாலும். ஆனால் பரவலாகவே மழைப்பொழிவு இந்த சுற்றில் உங்களுக்கு கொடுக்கும். வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு காற்று பகுதிக்கும் கொடுக்கும். காற்று சுழற்சி அமைவதன் காரணமாக பிரச்சனைக்குரிய இடங்களுக்கும் கொடுக்கும். பிரச்சனைக்குரிய இடம்லாம் எதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆண்டுக்கு சில முறை மட்டுமே மழை பெய்யும். அந்த ஸ்ரீராமபுரம், ரெட்டியார் சத்திரம், பெருநாளி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தின் தென்மேற்கு பருவமழை தொய்வாக இருக்கும் பொழுது பெய்யக்கூடிய பல்வேறு பகுதிகள், விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதிகள், ராமநாதபுர கடலோர பகுதிகள் மற்றும் பல் காற்று பகுதி தாராபுரம் மற்றும் உப்பார் அணைக்கட்டு பகுதி, பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், ஈரோடு மாவட்ட தெற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பகுதிகள் மற்றும் கரூர் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், நாமக்கல், ஈரோடு மாவட்ட பகுதிகள், சேலம் மாவட்டத்தின் பகுதிகள், பெரம்பலூர், அரியலூர் மாவட்ட பகுதிகள், டெல்டா மாவட்டத்தின் கோடியக்கரை முனை வரைக்கும் இந்த மழைப்பொழிவு கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. சுருக்கமாக சொல்லப்போனால் மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் பெய்யக்கூடிய இந்த மழை ஆகஸ்ட் முதல் பத்து பனிரெண்டு தேதி வரைக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். பதினைந்து தேதி வரைக்கும் கூட தொடரலாம். ஆனால் அந்த மழைப்பொழிவு ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது சராசரிக்கு அதிகமான மழைப்பொழிவாக இருக்கும். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பெய்தாலும் வலுத்த மழை இடி மின்னலுடன் கொடுக்கும் என்பதுதான் இதோட சுருக்கம். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை இருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மழை அறியாத, இந்த மழை பெய்ய போகிறது என்பதை அறியாமல் வானிலை அறிக்கையை பார்க்காமலே மழை தூறல் விழுந்ததும் பார்ப்பதற்கு வருவார்கள். அவர்களுக்கும் இதை தெரிவித்து அவர்களையும் தூண்டுதல் ஏற்படுத்தி அவர்களையும் விழித்து கொள்ள, வானிலையை அறிந்து விவசாயம் செல்ல செய்ய அவர்களையும் கேட்டுக்கொள்ளுங்கள் அன்போடு. நன்றி.